கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம துன்ஜினா ஸலவாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சலவாத்துகளை பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்பீங்க. அதில் வந்து பார்க்கும்போது துன்ஜினா ஸலவாத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால நம்ம இந்த ஒரு வீடியோ போடுறோம். இது ரொம்ப சிறப்புக்குரிய ஸலவாத்து. இதை ஓதுறதுனால நமக்கு செல்வம் தலை தூக்கும்னு சொல்லலாம். இன்னும் பல பலன்கள் இருக்குது. நம்ம செல்வத்துக்காக மட்டும் கிடையாது, பல பலன்களுக்காக இதை ஓதலாம். ஃபர்ஸ்ட் இதை பற்றியான நிகழ்வுகள் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதனுடைய சிறப்புகள் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த ஸலவாத்தை எப்படி ஓதணும்னு சொல்கிறேன். அரபிலையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும், தமிழ்லேயும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். எது வேணுமோ அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா, நபி அவர்களுடைய காலத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பயணம் செய்து போயிட்டு இருந்த ஒரு கூட்ட மக்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பயணம் செஞ்சு போவாங்க. ஒரு 50 பேர், ஒரு 100 பேர், இல்லை ஒரு 20 பேர். அது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப வந்து சிரமமாக இருந்துச்சு. இப்போ மாதிரிலாம் நினச்ச இடத்துக்கு நினச்ச மாதிரிலாம் போக முடியாது. அப்போல்லாம் வந்து ஹஜ்ஜுக்கு போனாவே 6 மாதம் ஆகும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவைக்காக போகிறாங்க. அவங்க மாதக்கணக்காக வந்து கப்பலில் பயணம் செய்து போகிறாங்க. அப்போ கப்பலில் பயணம் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, கடலில் ஒரு பெரும் சீற்றம் ஏற்படுது. அதனால வந்து கப்பல் வந்து நிலையை தடுமாறுது. அந்த நேரத்தில் ரொம்ப ஒரு இக்கட்டான நேரத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே முஸ்லீம்களாக இருக்காங்க. நபி அவர்களுடைய காலத்துக்கு பின்னாடி தான் இது நடக்குது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றவர்கள், தொழுகக்கூடியவர்கள், நபியின் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பல் பயணத்தின் போது கனவுல வந்து இது சொல்லித்தரப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னதாக அவர்கள் சொல்றாங்க. இந்த ஸலவாத் ஓதுனதுக்கு பிறகு கடல் வந்து பொங்கி வந்து கப்பலே வந்து கவுக்கக்கூடிய நிலைமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க இதை வந்து மற்றவங்களுக்கு எல்லாரும் சொல்றாங்க. அது மூலமாக ஆலிம்கள் மூலமாக இது வந்து பரப்பப்பட்டிருக்கு. இது பல தேவைகளுக்கு இது வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டு, இல்லை ஏதோ ஒரு விபரீதமான ஒரு விஷயம் நடக்க போகுது, இந்த மாதிரி ஆபத்துகள் நடந்தாலும் அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு இந்த சலவாத்தை ஓதலாம். அது ரொம்ப ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஆபத்துனா 1000 முறை இந்த துன்ஜினா ஸலவாத்தை ஓத சொல்கிறாங்க. இப்போ இந்த துன்ஜினா ஸலவாத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆலிம்கள் சொல்கிறாங்க, சின்ன சின்ன தேவைகள்லாம் இருக்குது, நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், திருமண விஷயத்துக்காக நான் போக போகிறேன், இல்லை படிப்பு வந்து ஆரம்பிக்க போகிறேன், இந்த மாதிரி எதுக்காகவே இருந்தாலும் நம்மளுடைய காரியங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓதுற மாதிரி இருந்தால் 70 முறை ஓத சொல்கிறாங்க. 70 முறை கிப்லாவுக்கு முன்னாடி உட்காந்து ஓதுங்க. ஓதிட்டு துவா செய்துட்டு அந்த காரியத்தை ஆரம்பிங்க, அந்த காரியம் நடக்குங்கிறாங்க. அது என்ன காரியமாக வேணா இருக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன சின்ன காரியங்கள் வந்து செய்து கொண்டு தானே இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுதுன்னா அந்த உதவிக்கு நம்ம வந்து யார்ட்டையாவது கேட்கறதுக்கு முன்னாடி இதை 70 முறை ஓதிட்டு கேளுங்க.
உங்களுக்கு அந்த உதவி மறுக்கப்படாமல் கிடைக்கும். அந்த ஸலவாத்து தான் அல்லாஹும்ம சல்லியலா சையதினா வ மௌலானா முஹம்மதின் வாலா ஆலி சையதினா வ மௌலானா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்லிலனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇ ஷைஆத் வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அஅலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத் மின் ஜமீஇல் ஹைராத் ஃபில் ஹயாத் வ பஹ்தல் மமாத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது எங்களுடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ வந்து சலவாத்தை பொழிவாயாக, சலாமத்தை தருவாயாக. அது எந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்தா அதன் மூலமாகவே நாங்கள் எங்களுக்கான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். அதன் மூலமாகவே எங்களுக்கு வரக்கூடிய திடுக்கிடக்கூடிய செய்திகள், விபத்துகள், பாதுகாப்பற்ற விஷயத்தை விட்டு காப்பாற்றி எங்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இன்னும் அதன் மூலமாகவே எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும். இன்னும் அதன் மூலமாகவே எங்களுடைய அந்தஸ்துகள் உன்னிடத்துல உயர்த்தப்படணும். இன்னும் அதன் மூலமாகவே எங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படணும். இன்னும் அதன் மூலமாகவே நாங்கள் நல்ல அமல்களில் ஈடுபடணும். அதாவது நல்ல காரியங்களை நம்ம முன்னேறி செல்லணும். இன்னும் வந்து உன்னுடைய திருப்பொருத்தத்தை பெறணும். இன்னும் அதன் மூலமாகவே நாங்கள் கெட்டதிலிருந்து பாதுகாக்கப்படணும். நீயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிற நீ நாடக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும்னு சொல்லி நம்ம முடிக்கக்கூடியதாக இந்த ஒரு ஸலவாத் இருக்குது. இந்த சலவாத்தை தான் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். இதை வந்து நம்ம சொன்ன மாதிரி அவசர தேவைகள், சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிக்க போறீங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் 70 முறை ஓதி துவா செஞ்சுட்டு காரியத்தை ஆரம்பிங்க. இல்லை பெரிய ஆபத்துகளாக இருந்தால் 1000 முறை நியத்து வச்சு ஓதுங்க. மற்றபடி இந்த சலவாத்தை நம்ம வந்து தினமும் ஏதாவது ஒரு நேரத்துலையாவது ஒரு முறையாவது ஓதி பாருங்க. இந்த சலவாத்துடைய நிறைய சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். இதில் எல்லா சிறப்புகளுமே இருக்குன்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் பெருகும், அதே மாதிரி செல்வம் பெருகும், நோய் நொடி நீங்கும், இன்னும் நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த ஒரு ஸலவாத் இருக்கும். இதை நீங்கள் ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.